சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த திரு மாணிக்கம் படத்தை பற்றி பார்க்கலாம். samuthirakani, அனன்யா, Barathiraja, நாசர், thambi ramaya ஆகியோர் நடிப்பில் sukumar அவர்களோட ஒளிப்பதிவில் நந்தா பெரியசாமி அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் திரு மாணிக்கம். இந்த படத்தோட கண்டென்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோவான samuthirakani அவர்கள் கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய கும்ளியில் ஒரு லாட்ரி கடை வச்சு வாழ்ந்துட்டுருக்காரு. அவரோட ஒய்ஃப் அனன்யா, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள். அங்கு Barathiraja அவர்கள் வராரு. அவர் வந்து பல பிரச்சனைகளை வறுமையில் வாழ்ந்துட்டுருக்காரு. இந்த சூழலில் லாட்ரி சீட்டு வாங்கணும்னு நினச்சி samuthirakani வச்சிருக்க கடையில் ஒரு 2-3 லாட்ரி சீட்டு வாங்குறாரு. வாங்கிட்டு பணம் கொடுக்கலாம்னு போகும்போது பார்த்தா அவர் வச்சிருந்த பணம் திருடு போயிருக்கு. இந்த சூழல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த லாட்ரி சீட்டை சமுத்திரகனிகிட்டே கொடுத்துட்டு, நான் திரும்ப எப்போயாவது பணம் கொடுத்து அதை வேணா வாங்கிக்கிறேன், அது வரைக்கும் நீங்களே வச்சுருங்க அப்படின்ட்டு பணம் திருடு போன பதட்டத்தில் Barathiraja அவர்கள் திரும்பி கிளம்பி போயிடுறாரு. பார்த்தா Barathiraja அவர் வாங்கின அதே சீட்டுக்கு 1.5 கோடி ரூபா பரிசு விழுந்துருது. இந்த சூழலில் samuthirakani அவர்கள் அந்த லாட்டரி சீட்டை எடுத்து Barathiraja ஒப்படைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவங்களை சுற்றி இருக்கிற ஃபேமிலி மற்ற எல்லாருமே அந்த லாட்டரி சீட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது இந்த சூழலில் samuthirakani அவர்கள் அந்த லாட்டரி சீட்டை எடுத்து Barathiraja ஒப்படைச்சாரா இல்லையா அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படம் நேர்மைக்கான ஒரு நல்ல மெசேஜ் சொல்கிற ஒரு அருமையான படமாக வந்திருக்கு. பிளாஸ்பேக்கில் வரக்கூடிய நாசர் அவர்களோட நடிப்பு மிக சிறப்பாக பிரமாதமாக இருந்தது. Barathiraja அவர்கள் லாட்டரி சீட் வாங்குற இடத்துல அவரோட நடிப்பு நல்லா இருந்தது. சமுத்திரக்கனியோட நடிப்பு எல்லாருமே சிறப்பாக இருந்தது. sukumar அவரோட ஒளிப்பதிவு மிக சிறப்பாக இருந்தது. இசையும் சில இடங்கள் நல்லாவே இருந்தது. சின்ன சின்ன குறைகள் இருந்தது இருக்க தான் தெரிஞ்சது. அதாவது ஆரம்பத்தில் ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் ஆகிற அந்த சீக்வன்ஸ் கொஞ்சம் லேக்காக இருந்த மாதிரி இருந்தது. போலீஸ் ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ணி வர அந்த சீக்வன்ஸ் கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் அப்புறம் பஸ்ஸில் போகும்போது யானைகள் வர மாதிரியான சீன்லாம் வரும். அது வந்து சிஜியில் எடுத்திருக்காங்க, சிஜி மேட்ச் பண்ணி அதெல்லாம் அந்த க்ரீன் மேட்லாம் அப்படியே தெரியிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் மேக்கிங் கொஞ்சம் மைனஸாக இருக்க மாதிரி தெரியுது. அந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள்லாம் இருக்க தான் செய்யுது. பட் அதெல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் ஒரு நல்ல மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு நேர்மறையான ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், ஒரு நல்ல மெசேஜை எடுத்துகிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.